வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்க போர் விமானம் ஒன்று செங்கடலுக்கு மேல் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளைத்தளம் சென்ட்காம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க கடற்படையின் FA-18 Hornet விமானத்தை இயக்கிய இரு விமானிகளும் விமான ஆசனத்தில் இருந்து தூக்கி எறிதல் பொறிமுறை மூலம் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். ஒருவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக மத்திய கட்டளைத்தளம் சென்ட்காம் தகவல் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஆதரவு ஹவுதி இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் தலைநகர் சானாவில் உள்ள ஏவுகணை சேமிப்பு தளம் மற்றும் கட்டளை வசதிகள் மீது அமெரிக்கா தொடர்ச்சியான விமான தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. செங்கடல் மீது பல ஹவுதி ஆளற்ற விமானங்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் தாக்கியதாக அமெரிக்க மத்திய கட்டளை தளம் கூறியது. அதன்பின் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக அமெரிக்க மத்திய கட்டளை தளம் சென்ட்காம் வெளியிட்ட அறிக்கையில் செங்கடலின் மீது நட்புச்சூடு காரணமாக விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உறுதிப்படுத்தியது. அதாவது செங்கடலில் இருந்த அமெரிக்க கப்பல் ஒன்றிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையே அமெரிக்க கடற்படையின் FA-18 விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. சென்ட்காம் வெளியிட்ட தகவலின்படி அமெரிக்க கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல் USS Harry S Truman கப்பல் மேல்தளத்திலிருந்து புறப்பட்டு FA-18 விமானமே சுட்டு வீழ்த்தப்பட்டது. அமெரிக்க கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல் USS Harry S Truman கப்பலின் துணை கப்பல்களில் ஒன்றான ஏவுகணை தாங்கி கப்பல் USS ஹெட்டிஸ்பர்க்கில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணையே அமெரிக்க FA-18 விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்க விமானம் ஏமனில் ஹவுதி தாக்குதல்களில் ஈடுபட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏமன் தலைநகர் சானாவில் உள்ள இலக்குகளுக்கு எதிரான தாக்குதல்கள் அமெரிக்க கடற்படையின் போர்க்கப்பல்கள் மற்றும் தெற்கு செங்கடல், பாப்பல் மண்டேப் மற்றும் ஏடன் வளைகுடாவில் வர்த்தக கப்பல்களுக்கு எதிரான ஹவுதி தாக்குதல்களுக்கு பதிலடி என்று அமெரிக்க மத்திய கட்டளை தளம் கூறியது. FA-18 உட்பட அமெரிக்க விமானப்படை மற்றும் அமெரிக்க கடற்படையின் விமானங்களை பயன்படுத்தி ஹவுதிகளின் பல ஒருவழி தாக்குதல் ஆளற்ற விமானங்கள் மற்றும் செங்கடல் மேல் பறந்த ஒரு கப்பல் எதிர்ப்பு குரூஸ் ஏவுகணையை தாக்கியதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை தளம் சென்ட்காம் கூறியது. இது ஒரு நட்பு தாக்குதல் என்று சென்ட்காம் கூறிய நிலையில் அமெரிக்க விமானத்தை வீழ்த்தியது தமது ஏவுகணை என்கின்றது ஹவுதி இயக்கம். செங்கடலில் விமானம் தாங்கி போர்க்கப்பல் மீது நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவின் FA-18 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஏமன் ஹவுதி இயக்கம் கூறியது. ஏமன் மீது அமெரிக்கா, பிரிட்டன் நடத்திய தாக்குதலை ஹவுதி படைகள் வெற்றிகரமாக முறியடித்ததாக ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி தெரிவித்துள்ளார். ஏமன் மீதான ஆக்கிரமிப்பு தாக்குதல் நேற்று இரவு தொடங்கிய போது விமானம் தாங்கி கப்பலான USS Harry S Truman மற்றும் அதனுடன் வந்த பல ஏவுகணை தாங்கி கப்பல்கள் குறிவைக்கப்பட்டன என்று அவர் கூறினார். 8 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 17 ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக ஏமன் ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை இடைமறிக்க முயன்ற போது ஒரு FA-18 போர் விமானம் வீழ்த்தப்பட்டது என்று சாரே கூறினார். இது பெரும்பாலும் சாத்தியமற்ற ஒரு விஷயம். வானில் போய்கொண்டிருந்த போர் விமானம் ஒன்று வானில் போய்கொண்டிருந்த ஏவுகணைக்கு அருகே போய் தாக்க வேண்டிய தேவை கிடையாது. விமானியின் கண்ணில் படாத ஏவுகணையே சுட்டு வீழ்த்தும் பொறிமுறை இப்போது உள்ளது. 2014ஆம் ஆண்டில் தெற்கு ஆப்கானிஸ்தானில் 5 அமெரிக்க துருப்புக்கள் கொல்லப்பட்டது உட்பட நட்பு சூட்டு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அதுபோன்ற சம்பவமாகவே இது இருந்திருக்கலாம். ஹவுதிகளை பொறுத்தவரை சமீபகால இழப்புகள் அதிகம். ஹவுதிகளுக்கு உத்தரவிடும் ஈரானின் நிலை கவலைக்கிடம். இப்படியான நேரத்தில் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுதி கூறுவது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசாக இருக்கலாம். வானில் பறக்கும் ஒரு விமானத்தை தரையில் இருந்து சுட்டு வீழ்த்த அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் தேவை. இப்போது அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் உத்தரவிடும் எஜமான் ஈரானிடமே கிடையாது. ஹவுதிகளிடம் இருக்க வாய்ப்பே இல்லை.